புதிய பேருந்து நிலையத்திற்கு டவுன் பஸ் உள்பட அனைத்து பேருந்துகளும் வந்து செல்ல வேண்டும். வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் பேருந்துகள் புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம் செல்வதற்கான ஆலோசனை கூட்டம் எம்எல்ஏ எஸ். அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. டிஎஸ்பி கங்காதரன், நகராட்சி சேர்மன் ஜலால், நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், திமுக நகர செயலாளர் தயாளன், அரசு அதிகாரிகள் முன்னிலை வகித்தனர். தாசில்தார் பொன்னுசாமி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் புதிய பேருந்து நிலையத்திற்கும் பழைய பேருந்து நிலையத்திற்கும் அனைத்து பேருந்துகளும் வந்து செல்வதற்கான ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் ஊரின் வளர்ச்சி குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பாமக மச்சேந்திரன், இந்து முன்னணி ஆறுமுகம், தமுமுக நஜீர், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக அக்பர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி டேனியல் விஜய், இந்திய குடியரசுக் கட்சி மோகன், நகரமன்ற உறுப்பினர்கள் ரவிச்சந்திரன், நாகூர் மீரான், கிஷோர்குமார் மற்றும் வியாபார சங்கத்தினர், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்டவர்கள் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் புதிய பேருந்து நிலையம் அருகே அரிமாஸ் லைட் அமைப்பது என்றும், தெருவிளக்குகள் எரிய நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், நெடுஞ்சாலைத்துறை சார்பில் காமராஜ் சிலை அருகே தார் சாலையை மேம்படுத்த வேண்டும் என்றும், அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்து பேருந்துகளும் குறிப்பிட்ட நேரத்தில் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கின்றனவா என்று ஆர்டிஓ கண்காணிக்க வேண்டும் என்றும், ஒரு வழிப்பாதையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், டிராபிக் போலீஸ் நியமிக்க வேண்டும் என்றும் இவை உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
இந்த புதிய பேருந்து நிலையம் என்பது வந்தவாசி நகராட்சியில் மட்டும் அமைவதல்ல, தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து நகராட்சிகளிலும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக ஒவ்வொரு நகராட்சியிலும் அமைக்கப்படுவது. ஆனாலும் அந்த புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு அந்த புதிய பேருந்து முழுமையாக பயன்பாடு கொண்டு வருவதால் இங்கிருக்கின்ற வணிக பெருமக்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்மளுக்கு வந்தவாசி ஆட்டோ டவுனே எதுன்னு பார்த்தீங்கன்னா காமராஜர் சிலையிலிருந்து அந்த தேரடி வரைக்கும் தான். அந்த காமராஜர் சிலையிலிருந்து தேரடி வரைக்கும் இருக்கிற அந்த பஜார்ல தான் இங்க சுற்றுப்பட்ட கிராம பெருமக்கள் அனைவரும், வியாபார பெருமக்கள் அனைவருமே வந்து வணிக ரீதியா வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த வணிகர்களும் பாதிக்கப்படாத அளவிற்கு அந்த பழைய பேருந்து நிலையத்தில் புது பேருந்து நிலையம் வருகின்ற அனைத்து பேருந்துகளும் பழைய பேருந்து நிலையம் நிறுத்தி அது ஒரு ஸ்டாப்பிங்காக அமைக்கப்பட்டு அங்கிருந்து சென்னைக்கோ புறநகர்களுக்கோ செல்ல அனுமதிக்க இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சொல்ல விரும்புவது, அந்த பழைய பேருந்து நிலையத்தில் அனைத்து பேருந்துகளும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே உள்ளூர் பேருந்துகள் மட்டும், டவுன் பஸ் பேருந்துகள் மட்டும் பழைய பேருந்து நிலையம் வந்து புது பேருந்து நிலையம் செல்வதாக சொன்னார். என்னுடைய சின்ன கருத்து, ஒரு 10 தினங்களுக்கு மட்டும் அனைத்து பேருந்துகளுமே ஒன்லி, அதாவது காமராஜர் சாலையிலேருந்து மம்தா சில்க்ஸ் வரைக்கும் இந்த சைடு வந்து ஃபுல்லாக நோ என்ட்ரி போட்டு ஒன்லி சிங்கிள் வே ஆக்கிட்டு, அங்கிருந்து தேரடியிலிருந்து அஞ்சுகிற வர பஸ் மம்தா சில்க்ஸ்லேருந்து திருப்பி அப்படியே அந்த பிராமின் தெரு வழியாக வந்து நேராக வந்து ஒன் வேவாக பக்கா ஸ்ட்ரிக்டாக காவல்துறை வந்து இதில் வந்து கையாளணும். இதோட காரணம், இது காவல்துறையில மட்டும்தான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அத்துமீறி யாராவது வந்து பார்க்கிங் செய்தாலோ இல்லை நோ என்ட்ரியில் வந்து நான் எம்எல்ஏக்கு தெரிஞ்சவர், எம்பிக்கு தெரிஞ்சவர், நான் வந்து மாவட்ட செயலர் தெரிஞ்சவர் அப்படின்னு சொன்னாலோ நீங்கள் அதெல்லாம் செவி சாய்க்கவே கூடாது. கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி வந்தது என்பது நோக்கம் இல்லை. அந்த பஸ் ஸ்டாண்ட் பேணி காக்க வேண்டும். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்கள் செல்ல வேண்டும். எப்பயுமே ஒரு குறுகிய இடத்துல 10 பேர்னா குறுகிய பக்கம் 50 பேர் பிழைப்பான், இன்னும் ஒரு இடம்னா 100 பேர் பிழைப்பான் என்ற மனநிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை தயவுசெய்து நீங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் நெடுஞ்சாலை பொறுத்தவரை அண்ணன் அன்சாரி சொன்ன ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று உடனே போடுங்க, அதிகாரி போய் மிரட்டுங்க, இவர் எத்தனை நேரம் ஃபோன் பண்றாங்க எனக்கு தெரியும். அது சில தவிர்க்க முடியாது. அரசியல்வாதி என்ற முறையில் சில ஆக்கிரமிப்பு நாங்கள் தடுத்து தான் ஆகணும், டைம் கேட்டு ஆக வேண்டும். ஏன்னா இது எல்லாமே சுப்ரீம் ஹைகோர்ட் உத்தரவு இருந்தாலும் எடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில் தான் எடுத்தார்கள் என்று இந்த நேரத்தில் கொள்ள வேண்டும். இப்போ ஒரு நான் கூட அப்படிதான் ஓரளவுக்கு எனக்கு யாருமே கிடையாது. நீ பார்த்தீங்கன்னா நான் திமுக ஒரு ரெண்டு இருக்காங்க, அண்ணன் பிஜேபி இருக்கிறேன், காங்கிரஸ் இல்லைன்னா ஆர்வம் இருக்கிறேன்னா என்னை பார்க்கலாம் கூப்பிட்டேனே வணக்கம் சொல்லிட்டு போறாரு. நான் எம்பி ஆகிட்டேன். இப்போ இவர் ஜாகிர் மட்டும் தான் எம்பியா? இல்லை, மச்சத்துக்கு எம்பி தான், அண்ணனுக்கு எம்பி தான், ஆறுமுகத்துக்கு எம்பி தான். அந்த மலையில நான் பழகிறேன் இந்த வகையில் இது எனக்கு என்ன நோக்கம்லாம் கட்சி வேண்டும், ஆனால் மக்கள் வளர்ச்சியும் வேண்டும் என்று நினைப்பவன் தான் என்று நினைக்கிறீர்களா? நீ வளர்ச்சி பேர தடையா இருக்காதீங்க. இப்ப போட்டி நம்மளுக்கு மச்சத்துக்கா நம்ம ஐஏக்கெல்லாம் போட்டி வேண்டாம். மனப்பாடி விட்டு வந்தவாசி வளர்ச்சி எப்படி பண்ணலாம்? நீங்க என்ன கேள்வி கேட்கற, நீ எம்பி ஆன என்ன பண்ண போற, என்ன பண்ண கேள்வி கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீ